ஆம், அங்கே மைதானத்திலே பாருங்கள், கரடிகள் அங்கே நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த கரடிகள் நடந்து முடிந்தால் நிகழ்வு முடிவுக்கு வரும். கரடி தெரியாதாக்கள் வடிவா பார்த்துக் கொள்ளுங்க, இப்படித்தான் கரடி நடக்குமா? கரடிகள் அங்கே அற்புதமாக நடந்து கொண்டிருக்கின்றது. சம நேரத்தில் மூன்று கரடிகள் மைதானத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. சம நேரத்தில் மூன்று கரடிகள் மைதானத்தில் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது கரடி நடை. கரடி நடை நடைபெற்றுக் கொண்டிருப்பது கரடி நடை. தரம் 1 மாணவர்களுக்குரியது. கரடிகள் அங்கே நடந்து கொண்டிருக்கின்றன. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் யா/கல்வயல் ஸ்ரீ சண்முகானந்தா வித்தியாலயத்தில் 2025ஆம் ஆண்டுக்கான செயல்பாட்டு மகிழ்வோர் நிகழ்வில் தற்பொழுது மைதானத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் நிகழ்வு கரடி நடை. கரடி நடை நிகழ்வை தொடர்ந்து அடுத்த மைதானத்தில் இடம்பெற இருக்கும் நிகழ்வு சமநிலை ஓட்டம் தரம் 5 மாணவர்களுக்குரியது. அதனைத் தொடர்ந்து மைதானத்தில் இடம்பெற இருக்கும் நிகழ்வு பந்து பரிமாறல் தரம் 5 மாணவர்கள்.